இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க இது போன்ற பல விதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் ஐ நைன் சிக்ஸ் எயிட் கே அப்படின்ற ஒரு டிவி பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் ஜியோ டிவி லோக்கல் டிவி இலங்கை சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ரேடியோ சேனல்ஸை கேட்டுக்கலாம் ஸோ உங்கள்கிட்ட நார்மல் டிவி தான் இருக்குது அதை நீங்கள் ஸ்மார்ட் டிவியாக மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் இந்த பாக்ஸை நீங்கள் போடலாம் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலைஞர் டிவி அதாவது சிஆர்டி டிவி முதல் அறுபத்தஞ்சு இன்ச் யூஹெச்டி டிவி வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் ஆகும் இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள் ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸோ ரெண்டு மொபைல் நம்பரில் எந்த மொபைல் நம்பர்ல வேணாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது ஸோ வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் எங்களோடய டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது ஸோ அதுக்கு வந்தாலும் எங்கள் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் டபுள்யூ டபுள்யூ டாட் தமிழ் டிடிஹெச் டாட் காம் அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயும் இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாக்ஸை வந்து ஜஸ்ட் அன்பாக்ஸிங் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே என்னென்ன வருது என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அதை எப்படி யூஸ் பண்ணுறது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இதுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நிறைய விதமான தகவல்கள் நம்ம சேனலில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறோம் எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கும் அதே மாதிரி இந்த வீடியோவிலையும் எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் ஏ டு ஜெட் இந்த பாக்ஸை பற்றி சொல்ல போகிறேன் ஸோ நீங்கள் இந்த பாக்ஸை வாங்கணும் அப்படின்னு நெருப்பு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐ நைன் சிக்ஸ் எயிட் கே அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க இது ஒரு எம்ஐடிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மாதிரியே இருக்கும் ஸோ அதை விட அதிகமானது ஏன்னா இதில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பதினாலு வருது எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டெல் மெமரியோட நல்ல ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸு ஸோ இதில் உங்களுக்கு எல்லா விதமான ஓடிடி ஆப்ஸுமே இதில் சப்போர்ட் ஆகும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பென்ட்ரைவில் ஏதோ ஒரு ஏபிகே அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இந்த பாக்ஸில் உங்களுக்கு வருது ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள் ப்ராண்ட் நியூ எயிட் கே அல்ட்ரா ஹெச்டி இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பற்றி தான் நம்ம இதோடய தெளிவாக பார்க்க போகிறோம் இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எடுத்து வாரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம் இந்த பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டர் ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு ஒரு ஹெச்டிஎம்ஏ கேபிள் இந்த மூணு ப்ராடக்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்குற மாதிரி வரும் இந்த பவர் அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களோட டிவிக்கும் இந்த பாக்ஸுக்கும் இடப்பட்ட வீடியோ கனெக்ஷனை கொடுக்கும் அடுத்ததாக இதில் வரக்கூடிய ப்ளூடூத் ரிமோட் ஸோ இந்த ரிமோட்டை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க இதோடய பட்டன்ஸ்லாம் இப்படி இருக்குது இதில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த ரிமோட் உங்களுக்கு ரெண்டு ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகும் ஐயா ஒர்க் ஆகும் அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ரிமோட்டானது ப்ளூடூத்லேயும் ஒர்க் ஆகும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நடுவில் பாருங்கள் ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அது என்ன அப்படின்னா மைக்கு ஸோ இந்த ரிமோட்டானது ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால இது உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டோடு வருது ஸோ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டுன்னா என்ன அது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு இந்த வீடியோவுக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம் அதுக்கடுத்ததாக ஒரு மவுஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க ஸோ கம்ப்யூட்டரில் நீங்கள் எப்படி மவுஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாம் ஸ்லோவாக இருக்காதுங்க ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும் அதுக்கடுத்ததாக ஆப்ஷன்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்ததாக ஒரு மைக் பட்டன் கொடுத்துருக்காங்க ஸோ இதை அழுத்தி தான் நீங்கள் உங்களோட பாக்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணி டிவியில் ரிசல்ட்டை வர வைக்க முடியும் அதுக்கடுத்ததாக டேரெக்டான செட்டிங்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க ஸோ டேரெக்டாக செட்டிங் போகணுன்னா இதை நீங்கள் அழுத்தினா போதும் அதுக்கடுத்ததாக மேலே கீழே சைக்கிள்னு சொல்லிட்டு நேவிகேஷன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா ஓகே பட்டன் கொடுத்துருக்காங்க அடுத்தது பேக் பட்டன் அடுத்ததாக டேரெக்டாக டிவி பார்க்குறதுக்கான பட்டன் அதுக்கடுத்ததாக நடுவில் ஒரு ஹோம் பட்டன் கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்ததாக கீழே உங்களுக்கு வால்யூம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்ததாக ஒரு மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்ததாக பி மேலே கீழே இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க எதுக்கு அப்படின்னா நீங்கள் இன்கேஸ் ஏதோ ஒரு அப்ளிகேஷனில் ஐபிடிவியோ அல்லது லைவ் சேனல்ஸ் பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சேனலை மாற்றிக்கிறதுக்கு இந்த பட்டன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் கீழே நாலு ஓடிடி பட்டன் கொடுத்துருக்காங்க அது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூடியூப் ரெண்டாவது நெட்ஃப்ளிக்ஸ் மூணாவது அமேசான் ப்ரைம் நாலாவது கூகுள் ப்ளே ஸ்டோருக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ரிமோட் ஆனது இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது இந்த ரிமோட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இது தாங்க ப்ராண்ட் நியூ எயிட் கே அல்ட்ரா ஹெச்டி ஆண்ட்ராய்டு பாக்ஸு ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்மார்ட் டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அதே சமயத்தில் சேனல்ஸ் பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் மல்டி பர்பஸ்க்கு இந்த பாக்ஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எயிட் கே ஹல்ட்ரா ஹெச்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டும் உங்களுக்கு அட்டன் டைமில் ஒர்க் ஆகும் ஒன்று ஒர்க் ஆகும் ஒன்று ஒர்க் ஆகாமல் இருக்கிறது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது ரெண்டு யூஎஸ்பி போர்ட்லேயும் நீங்கள் அட் டைமில் ரெண்டு பென் டிரைவ் நீங்கள் போட்டுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் அந்த பென் ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸு டாக்குமெண்ட்ஸு மியூசிக் எல்லாமே நீங்கள் எனி ஃபார்மேட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம் அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸை நீங்கள் ஒரு மினி கம்ப்யூட்டராக யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு யூஎஸ்பி போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மவுஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட்டில் கீபோர்டை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ மொத்தமாக இதில் ரெண்டு யுஎஸ்பி போர்ட்ருக்கு மல்டி பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பவர் அடாப்டர் இந்த பாக்ஸு கூட ஆல்ரெடி ஃப்ரீயாகவே வருது அதுக்கடுத்ததாக ஒரு ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி அந்த காலத்தில் யூஸ் பண்ண டிவி இந்த டிவிகளுக்கெல்லாம் லைக் கலைஞர் டிவி கூட நீங்கள் போட்டுக்கலாம் இந்த டிவிகளுக்கெல்லாம் ஏவி சூட்டபிள் ஆகும் அந்த ஏவி போர்ட்டும் இதில் அவைலபிளாக இருக்குது அதுக்கடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு ஸோ ஹெச்டி சேனல்ஸ் மற்றும் கே சேனல்ஸ் ஃபோர்கே வீடியோ பார்க்குறதுக்கு இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் வழியை நீங்கள் அவுட் எடுத்து ஹெச்டிஎம்ஐ இனில் நீங்கள் கொடுத்துடலாம் அதாவது டிவியில் ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் இந்த பின்வழியை நீங்கள் சொல்லுவிக்கலாம் ஹெச்டிஎம்ஐ கேபிளும் இந்த பாக்ஸோடு உங்களுக்கு இலவசமாகவே வருது அதுக்கு அதுக்கடுத்ததாக ஒரு டேரக்ட் லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க உங்கள் வீட்டில் ஏர் ஃபைபரோ அல்லது ஒயர் ஃபைபரோ இருந்துச்சு அப்படின்னா டேரக்டாக இன்டர்நெட்டை இந்த பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ரெண்டு பேண்ட் சப்போர்ட்ருக்கு ஒய்பைல ஒயஃபை டூ பாயிண்ட் ஃபோர் ஜி ஒய் ஃபைவ் ஜி இந்த மாதிரி ரெண்டு பேண்ட் சப்போர்ட்ருக்கு ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒயும் எனபிள்டாக இருக்குது நீங்கள் வேணுன்னா ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம் வேணான்னா நீங்கள் இன்டர்நெட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு ஆப்ஷனும் இதில் அவைலபிளாக இருக்குது இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இம்மிடியேட்டாக கான்டாக்ட் பண்ணுங்க உடனடியாக வாங்கிக்கலாம் ஸோ வாங்க இந்த பாக்ஸோட செட்டிங்ஸு எப்படி நம்ம இதில் டிவி பார்க்கறது இந்த தகவல்களை வாங்க பார்க்கலாம் இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை ஆன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் ஸோ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கூகுள் டிவி போய் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இன்டர்ஃபேஸ் அங்கே என்ன யூஏ அங்கே என்ன ஸ்பீடு இருக்குமோ அதே ஸ்பீடை நீங்கள் வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு எங்கள் கிட்ட வாங்கிக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலாம் ஜஸ்ட் ஒய்ஃபை ஆன் பண்ணணுன்னு பாருங்கள் எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஒய்ஃபை உடனடியாக வந்துருச்சு ஸோ பாஸ்வேர்டை நான் போட்டுவிட்டேன் இப்போ பாருங்கள் கனெக்டிங் ஆகிட்டுருக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிரும் இதில் உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி ரெண்டு பேண்டும் சப்போர்ட்டடாக இருக்குது இந்த பாக்ஸில் நீங்கள் ஜஸ்ட் அப்ளிகேஷன் போகிறதுக்கு ஆப்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் ஸோ ஆல்ரெடி இந்த பாக்ஸ்லேயும் உங்களுக்கு ப்ரீ இன்ஸ்டாலடாக இந்த ஆப்பெல்லாம் உங்களுக்கு வரும் தேவைப்பட்டால் நீங்கள் கூகுள் ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அல்லது ஏபிகே ஃபைலை நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம் செட்டிங்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் அண்ட் இன்டர்நெட்டை பார்க்கலாம் ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம ஒய்ஃபை பற்றி பார்த்துட்டோம் ஒய்ஃபை டூ பாயிண்ட் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி ரெண்டுமே இருக்குன்னு சொல்லிவிட்டேன் ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஈத்தர்நெட் போர்ட்லேயும் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கடுத்ததாக அப்ளிகேஷன்ஸு இந்த பாக்ஸில் என்னென்ன அப்ளிகேஷன்லாம் இன்ஸ்டாலடாக இருக்குது ஸோ எது நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணலும் எது நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற எல்லா அக்சஸையும் இந்த என்ற செட்டிங் சொல்லி நீங்கள் பண்ணிக்கலாம் அதுக்கடுத்ததாக ரிமோட் அண்ட் அக்சசரிஸை பார்க்கலாம் ரிமோட் அண்ட் அக்சசரிஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரிமோட் எப்படி பேர் பண்ணுறது ப்ளூடூத்தை எப்படி கனெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இந்த ரிமோட் அக்சசரிஸ் மற்றும் ப்ளூடூத் பற்றி நம்ம வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம் அதுக்கடுத்ததாக டிவைஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க ஸோ இதில் பார்த்திங்கன்னா எபோர்ட் செக்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும் ஸோ இதில் சிஸ்டம் அப்டேட் பார்க்கலாம் இந்த பாக்ஸில் ஏதாச்சும் அப்டேட் கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம் ஸோ பாருங்கள் இப்போ செக் ஆகிட்டுருக்கு ஸோ இந்த பாக்ஸு ஆல்ரெடி அப் டு டேட்டில் இருக்கிறதுனால அப்டேட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு பின்னாடி வந்தால் இதில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் அதுக்கடுத்ததாக ஆண்ட்ராய்டு விர்ஷன் ரொம்ப முக்கியமானது இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் கிடைக்குது அதாவது ஆண்ட்ராய்டு பதினாலு கிடைக்குது ஸோ ஆண்ட்ராய்டு பத்துக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும் ஆனால் இந்த பாக்ஸானது உங்களுக்கு பதிநாலில் கிடைக்குது அடுத்ததாக செட்டிங்ஸில் சவுண்டு கொடுத்துருக்காங்க ஸோ சவுண்டில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ மோடில் ஆட்டோ பிசிஎம் ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க அதுக்கடுத்ததாக ரேம் Storage ஸ்டோரேஜை பார்க்கலாம் இதில் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேம் தராங்க ஒன் டுவெண்ட்டி எயிட் Memory இன்டர்னல் வருது ஸோ இதை பற்றியும் நம்ம பின்னாடி தெளிவை பார்க்கலாம் அடுத்ததாக ஹோம் ஸ்க்ரீன் செட்டிங் கொடுத்துருக்காங்க ஸோ ஹோம் ஸ்க்ரீனில் என்னென்ன இருக்கணும் என்னென்ன இருக்கக்கூடாது என்னென்ன ஆப்பெல்லாம் ஷோ ஆகணும் அப்படின்றத நீங்கள் இங்கேருந்தே அக்சஸ் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அவைலபிளாக இருக்குது செட்டிங் என்னென்ன நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றத நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம் அதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம் ஸோ உங்கள் டிவியோட கரண்ட் ரெசல்யூஷனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம்ங்க ஸோ இந்த பாக்ஸில் யூடியூபு எப்படி ப்ளே ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப இந்த மாதிரி தான் வரும் ஜஸ்ட்டு சைன்இன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடியை இதில் லாகின் பண்ணிக்கங்க ஸோ எங்களோட இமெயில் ஐடியை நான் லாகின் பண்ணிவிட்டு தமிழ் டிடிஹெச் அப்படின்னு சர்ச் பண்ணுற பாருங்கள் நம்ம சேனல் வந்துருச்சு தமிழ் டிடிஹெச் சேனல் வந்துருச்சு ஜஸ்ட் அந்த சேனலை கிளிக் பண்ணி ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்க யூடியூப்ல வீடியோ பிளே இட்டு இருக்கு இதை நம்ம ஃபார்வர்ட் பண்றேன் ஃபார்வர்ட் பண்ணாலும் உங்களுக்கு இமீடியா பாருங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்து ப்ளே ஆகும் இந்த உங்களுக்கு சூப்பரான யூடியூப் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஃபோர் கே வரைக்கும் அதாவது எயிட் கே வரைக்கும் நீங்கள் வீடியோ ரெஸ்ட்யூஷனை சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம் ஸோ யூடியூபோட லைவ் வீடியோ பாருங்கள் உங்களுக்கு காமிக்கிற சூப்பராக ப்ளே ஆகுது அடுத்ததான் இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ப்ளூடூத் பற்றி பார்க்கலாம் வாங்க நீங்கள் டேரக்டாக செட்டிங்ஸ் போயிட்டு அங்கே ரிமோட் அண்ட் அக்சசரிஸ் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் வரும் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட் அக்சசரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ உங்களுக்கு எந்தெந்த ப்ளூடூத் அக்சசரிஸை நீங்கள் வந்து பேர் பண்ணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் பேர் பண்ணிக்கலாம் ஆல்ரெடி பேர் பண்ணது கீழே இருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா எம்ஜி ஃபோர் த்ரீ அப்படின்னு இருக்கு இல்லையா அது வந்து இந்த பாக்ஸோட ப்ளூடூத் ரிமோட்டோட பேரிங்கு ஸோ நம்ம இதில் ஆட் அக்சசரி அப்படின்னு கொடுத்து எங்களோட சவுண்டு பார் ஹோம் தேட்டரை இதில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம் ஸோ இப்போது ஆட் அக்சசரிஸ் கொடுக்கலாம் ஸோ ஆட் அக்சசரி கொடுத்தோடனே பாருங்க சர்ச்சிங் ஃபார் அக்சசரிஸ்னு காட்டுது இப்போது ஜிப்ரானிக் ஜூக் பார் ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு எங்களோட சவுண்டு பாரோட நேம் அதில் காட்டுது ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்மிடியேட்டாக பேர் ஆயிரும் ஸோ பாருங்கள் பேரிங் சக்ஸஸ்ஃபுல்லாகிடுச்சி ஸோ கீழே பார்த்தீங்கன்னா எங்களோட ஜிப்ரானிக்ஸோட சவுண்ட் பார் வந்திருக்கு இனி இந்த பாக்ஸில் யூடியூபோ எனி அதர் ஓடிடியோ நீங்கள் ப்ளே பண்ணும்போது சவுண்டு டேரக்டாக ப்ளூடூத் வழியாக அந்த சவுண்டு பார்க்கு தான் போகும் அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ரேம் மற்றும் இன்டர்னல் மெமரி டீட்டெயில்ஸை பார்க்கலாம் இந்த பாக்ஸில் உங்களுக்கு டிஃபால்ட்டாக எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோடு வரும் அதை நீங்கள் இந்த பாக்ஸோட செட்டிங்ஸில் நீங்கள் கிளியராக பார்க்கலாம் ஸோ மேலே பாருங்கள் எட்டு ஜிபி ரேம் போட்டிருக்கு கீழே பாருங்கள் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி போட்டிருக்காங்க அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் பற்றி பார்க்கலாம் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபைடு கூகுள் ப்ளே ஸ்டோர் கிடைக்குது ஜஸ்ட்டு உங்களோட பாக்ஸில் கூகுள் ப்ளேவை கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை டைரக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபைடு லைசன்ஸு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டோட கூகுள் டிவி ஸ்டோரு ஸோ இதில் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு சென்னெக்ஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் சென்னெக்ஸ்ட் ஆப் பாருங்கள் எவ்வளோ வேகமாக டவுன்லோட் ஆகுது அப்படின்னு இமீடியட்டாக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும் இப்போ நம்ம சென்னெக்ஸ்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓப்பன் ஆகுது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள் அனிமேஷன் எல்லாமே இந்த பாக்ஸில் உங்களுக்கு பக்காவாக இருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் தான் பார்க்குறோம் தமிழை செலக்ட் பண்ணிக்கலாம் செலக்ட் பண்ண உடனே சன்னெக்ஸ்டோட ஹோம் பேஜுக்கு டேரெக்டாக போயிருப்பாருங்க இந்த பாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சன்னெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் ஆகுறதுந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுக்கு போயிட்டு நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை லாக்இன் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டடாக இருக்குது இந்த கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க இந்த பாக்ஸில் கொடுக்கக்கூடிய ரிமோட்டை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் ஸோ ஏரோ மார்க்கில் காட்டியிருக்கு இல்லையா அந்த பட்டன் தான் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் பட்டனு அதுக்கு மேலே ஒரு ஹோல்ஸ் மாதிரி அது அதுதான் இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய மைக்கு ஸோ இந்த மைக்கு தான் உங்களோட வாய்ஸை வந்து கேப்சர் பண்ணு உங்கள் பாக்ஸுக்கு அனுப்பி உங்கள் பாக்ஸ் மூலமாக டிவியில் ரிசல்ட்டை வர வைக்கும் ஸோ அந்த ஹோல்ஸுக்கு மேலே ஒரு லைட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா அது வந்து இண்டிகேட்டர் லைட்டு எந்த பட்டன் நீங்கள் அழுத்தினாலும் உங்களுக்கு இண்டிகேட்டர் லைட்டு ஆகும் ஸோ பர்டிகுலராக நான் உங்களுக்கு ஆரோ மார்க்கில் காட்டியிருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் சுவிட்சை நீங்கள் ஒரு டைம் அழுத்தி இந்த மைக் மூலமாக நீங்கள் பேசினீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வழியை டிவியில் உங்களுக்கு ரிசல்ட் ஷோ ஆகும் ஸோ வாங்க அது எப்படி ஷோவாகுது அப்படின்றத பார்க்கலாம் ஸோ இப்போ ரிமோட்டில் இருக்கக்கூடிய வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டனை நான் கிளிக் பண்ணி கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள் இம்மிடியேட்டாக உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரானது ஓப்பன் ஆகும் ஸோ பாருங்கள் ஓப்பன் ஆயிடுச்சு ஸோ இப்போது ஓப்பன் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள் இம்மிடியட்டாக செட்டிங் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் பாருங்கள் ஓப்பன் ஆயிடுச்சு ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை தாராளமாக இந்த பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்